கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் யோனா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ண கட்டளையாக நினிவேயில் எங்கும் மனுஷரும் மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும் ஒன்றும் ருசி பாராதிருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்கவும் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். ஆண்டவர் யோனா மூலம் சொன்னாரு, நான் நினிவேயை அழிப்பேன். ஆனா அந்த ஜனங்க சாப்பிடாமலும் தண்ணி குடிக்காமலும் நாங்க இப்படி தப்பு பண்ணிட்டோம் ஆண்டவரே, தெரிஞ்சு தப்பு பண்ணணும், தெரியாம தப்பு பண்ணணும், எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி மூன்று நாட்களும் உபவாசம் இருந்தபோது தேவன் செய்ய நினைச்ச தீங்குக்காக மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாது இருந்தாராம். எதுக்கு உபவாச ஜெபம் இருக்கணும் தெரியுமா? நம்முடைய பாவங்களை அவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு நம்மை நாம் ரெட்டிலையும் சாம்பல்லையும் உக்காந்திருந்து அழும்போது மாறாது, இது முடியாது, இது நடந்தே தீரும் என்ற காரியங்களுக்கு கூட என் தேவன் விடுதலையை தருவார். அதனால தான் உங்களை பார்த்து நான் சொல்றேன், நீங்க உபவாசம் இருக்கும்போது கர்த்தர் செய்ய நினைச்ச தீங்குக்காக மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாது இருப்பாராம் தேவ பிள்ளையே. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டியா? ஏதாவது துரோகத்துல இருக்கிறியா? ஏதாவது விபச்சார பாவத்துல இருக்கிறியா? பெண்கள் விஷயத்துல வீக்கா? ஓ குடி பழக்கத்துல இருக்கிறையா? கஞ்சா, ஓ மது, போதை பொருள், தப்பான படத்தை பார்க்கறதுலேருந்து வெளியே வர முடியலையா? மூன்று நாட்களும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தேவ சமூகத்துல போய் ஒண்ணுமே பண்ணாம கர்த்தரிடத்துல பாவியாகி என்மேல் கிருபையா இருன்னு மார்பை அடிச்சுட்டு அன்னைக்கு ஒருத்த அழுத போது அவனை கர்த்தர் நீதிமானா மாத்துனார்ல. அதனால இந்த உபவாச ஜபம் எதுக்கு? உன் பாவங்களை மன்னிக்கவும் உன்னை அதிலிருந்து விடுதலையாக்கவும் தான். அதனால இந்த ரெண்டாவது நாள் உபவாச ஜபத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்றேன்.
ஆண்டவரே, இந்த நல்ல நாளில ஆண்டவரே, நாங்கள் இரண்டாவது நாள் உபவாச ஜெபத்துல எங்களுடைய பாவங்களை நீர் மன்னிக்கிறதற்காய் நன்றி. அற்புதத்தை செய்யும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.